தமிழக அரசை கண்டித்து மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே கண்டன ஆர்ப்பாட்டம். கடந்த ஓராண்டு காலமாக சிறு சிறு பிரச்சனைகளை காரணம் காட்டி தொடர்ச்சியாக மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களை பள்ளி கல்வித்துறை பணியிடை நீக்கம் செய்வது, இடமாறுதல் செய்வது ஆகியவற்றை கண்டித்து இன்று மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் கருப்பு பட்டை அணிந்து பணி செய்தனர். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே கோரிக்கைகளை வலியுறுத்தியும் தமிழக அரசை கண்டித்தும் தலைமை ஆசிரியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கழகம் சார்பில் நடைபெற்ற போராட்டத்திற்கு சங்கத்தின் மாவட்ட தலைவர் பரமசிவம் தலைமை தாங்கினார். ஏராளமான தலைமை ஆசிரியர்கள் பங்கேற்று தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, தமிழக அரசு, பள்ளி கல்வித்துறையே பணி அமர்த்திடுக, பணி அமர்த்திடுக. அடிப்படை பணியாளர்களை பணியமர்த்திடுக.
எது சாட்டை எடுத்து குரங்கு ஆட்டுற மாதிரி ஆட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. பொறுத்தது போதும் பொங்கியது என்ற நிலையில் தான் இப்ப மேல்நிலைப்பள்ளி தலைமை சம்பளத்தை மட்டும்தான் பேசுறாங்க. ஆசிரியர்கள் பெறக்கூடிய இன்னல்களையும் ஒவ்வொரு நாளும் அவர்கள் அடையக்கூடிய துன்பங்களையும்
ஒன்றுபடுவோம்.
இல்ல உள்ள வரும்போது என்ன குப்பையா வச்சிருக்கீன்றாரு. இவர் என்ன குப்பை பொறுக்கிறவரா தலைமை ஆசிரியர்? இல்ல குப்பை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இனிமேல் தலைமை ஆசிரியர்கள் குப்பையா இருக்குன்னா நீனே எடுத்து கூட்டிட்டு போயான்னு சொல்லிடுங்க. சொல்லிட்டு இருக்கிறோம், பல வருடங்களா கேட்கிறோம். ஒரு பள்ளியில கூட அடிப்படை பணியாளர்களை நியமிக்கிறதுக்கு உனக்கு துப்பு கிடையாது. ஜியோ டேக்கடு என்னென்ன வேலையை கொடுப்பீங்க நீங்க? எனக்கு தான் தெரியாதுன்னு நான் சொல்றேன்.